அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangarajan, AJS அப்பா ஜோதிட சூத்திரம். atma Jeeva sharira முறையில் திருமண பொருத்தம் பார்க்க 64 விதிகள். இந்த திருமண பொருத்தத்துல இருதார யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குதா? அப்போ ஒருத்தருக்கு இருதாரம் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய விதிகள் இருக்கு. ஒரே ஒரு விதி தான் அப்படிங்கிறதுல இல்ல, ஜோசியத்துல நிறைய விதிகள் இருதார யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதுல இப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா, இப்ப பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி பூர நட்சத்திரம் அப்படின்னு கொடுத்துருக்கோம். சிம்ம ராசி பூர நட்சத்திரம்னா ஜன்ம நட்சத்திர அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன். அப்ப இந்த ஜாதகருடைய ராசி சிம்ம ராசி, நட்சத்திரம் பூர நட்சத்திரம், அதன் அதிபதி சுக்கிரன், ஜன்ம நட்சத்திர அதிபதி. இந்த ஜாதகருடைய முன்ஜன்ம வினைகளை இந்த ஜென்மத்திற்கு கடத்தி கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா ஜன்ம நட்சத்திர அதிபதி. முன்ஜன்ம வினை அப்படிங்கிறது இந்த பிறவிக்கு முற்பிறவியில இந்த ஜாதகர் எதை சம்பாதித்து வைத்தாரோ, நன்மையா இருக்கலாம் தீமையா இருக்கலாம், எதை வேணா அவர்கிட்ட ஒண்ணு இருக்கும் இல்லையா, அந்த வினையானது, அந்த சம்பாதனையானது, அந்த புண்ணியமானது, அந்த பாவமானது அவருக்கானது, அவர் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய ஒன்று, அவருடன் அது கூட வரும். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவங்க அவங்க சம்பாதிச்சு வச்சது அவங்க கூடயே வரும். அப்ப இவரு பிறந்தது சிம்ம ராசியில பிறந்திருக்காரு. ராசி சிம்ம, நட்சத்திரம் பூர நட்சத்திரம்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்ப சுக்கிரனுடைய நட்சத்திரத்தின் மூலமாக இவர் பூர நட்சத்திரத்தை விட சுக்கிரன் தான் ஜென்ம நட்சத்திரத்திற்கு அதிபதி, முதல் தசாநாதனாக வருவான். அந்த முதல் தசாநாதன் தான் இதற்கு முன் ஜென்மத்தில இவர் என்ன வினைகளை செய்தாரோ அந்த வினையினுடைய தொகுப்புகளை எல்லாம் அனுபவித்தது போக மிச்சம் இருக்கக்கூடியதை இந்த ஜென்மத்தில் இப்பொழுது அனுபவிக்க வந்திருப்பவர் ஜென்ம நட்சத்திர அதிபதியான சுக்கிரன்.
அதனால ஒரு ஜென்ம நட்சத்திர அதிபதியை கொண்டும் கூட ஒருவருக்கு இருதார யோகம் இருக்கிறதா அப்படின்னு சொல்ல முடியும். அப்ப இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவரு லக்னத்திற்கு ஏழாம் பாவ அதிபதியா வர்றார். கலஸ்தர ஸ்தான அதிபதி, ஜென்ம நட்சத்திர அதிபதியும் அவரே, ஏழாம் பாவத்திற்கான அதிபதியும் அவரே, 12ஆம் பாவத்திற்கான அதிபதியும் அவரே. லக்னத்தில் அமர்ந்தார் அப்படின்னு வருது. அப்போ ஜென்ம நட்சத்திராதிபதி லக்னத்துல உட்கார்றாரு. லக்னத்துல உட்காரக்கூடிய அந்த சுக்கிரனுக்கு லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர், அதாவது லக்னாதிபதிக்கும் ஏழாம் பாவாதிபதிக்கும் தான் கனெக்ட். ஏன்னா லக்னாதிபதியும் ஏழாம் பாவாதிபதியும் இணைந்து விட்டால் முதல் திருமண விதி சரியாக அமைகிறது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா லக்னாதிபதி ஜாதகன், லக்னாதிபதி ஏழாம் பாவ அதிபதி மனைவி அல்லது கணவன். லக்னாதிபதியும் ஏழாம் பாவ அதிபதியும் கெடாமல் இருந்தால் ஒருவரை ஒருவர் லக்னத்திலோ ஏழிலோ நாலிலோ இது மாதிரி கேந்திர கோணங்களில் நல்ல நிலையில் சம்பந்தப்பட்டால் நல்ல கணவன் மனைவி அப்படின்னு சொல்லுவோம். இப்ப ஜென்ம நட்சத்திர அதிபதியான சுக்கிரன் ஏழாம் பாவ அதிபதியாகி லக்னத்தில் அமர்ந்தார். லக்னாதிபதியோ லக்னத்திற்கு 11ஆம் பாவத்தில் போய்விட்டார். அப்போ ஜென்ம நட்சத்திராதிபதியை ஏழாம் பாவ அதிபதியாகி லக்னத்தில் இருந்தா, இப்ப ஜாதகர் லக்னம்னு வச்சுக்கோங்க, ஏழாம் பாவம் மனைவின்னு வச்சுக்கோங்க, ஏழாம் பாவ அதிபதியின் சுக்கிரன் லக்னத்துல உட்காரலாம். அப்ப லக்னாதிபதிங்கிறவன் லக்னத்தில் இருந்தா அந்த பிரச்சனை இல்லையா? அப்ப லக்னாதிபதி எங்க போயிட்டார்? லக்னத்துக்கு 11ல போயிட்டார். 11ஆம் பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பாத்தீங்கன்னா இரண்டாம் திருமண விதிக்கு ஆதரவு தரக்கூடியவர் தான் புதன், 11ஆம் பாவ அதிபதி. அந்த 11ஆம் பாவாதிபதி என்ன ஆனாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா அவரு தான் லக்னத்துல உட்கார்ந்திருக்கிறார். அப்ப 11ஆம் பாவ அதிபதி தான் ஜன்ம நட்சத்திர அதிபதியுடன் கூடி லக்னத்தில் அமர்ந்தார். இப்ப இவர் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி போது இது பாருங்க, இந்த லக்னம் வந்து சரம் திரம் உபயம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னங்களில சர லக்னங்களுக்கு பிறந்தவருக்கு 11ஆம் பாவ அதிபதி பாதகாதிபதி. இது ஸ்திர லக்னம். ஸ்திர லக்னங்களுக்கு பிறந்தவர்களுக்கு 9ஆம் பாவாதிபதி பாதகாதிபதி. அப்ப இந்த லக்னத்திற்கு 9ஆம் பாவ அதிபதியான பாதகாதிபதியான சந்திரன் சுக்கிரன் சாரம் ஏறினான். அப்போ பாதகாதிபதியான சந்திரன் சுக்கிரன் சாரம் ஏறினான். அப்ப பாதகாதிபதி ஏன் சுக்கிரன் சாரத்துல ஏறினா? சுக்கிரன் தான் ஜன்ம நட்சத்திர அதிபதியா வரான், அவன் தான் லக்னத்துல உட்கார்ந்துருக்கான். அப்ப பாதகாதிபதியினுடைய தொடர்பு ஜன்ம நட்சத்திர அதிபதிக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாலே முறையான திருமணம் அல்ல.
முறையற்ற திருமணம். ஒன்பதாம் பாவ அதிபதியினுடைய தொடர்பு திருமணத்திற்கு உதவி செய்யும். ஆனால் திரலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதாம் பாவ அதிபதி பாதகாதிபதியாகவும் வருவதால் அவன் திருமணத்தை முறைப்படி செய்யாமல் முறை தவறியபடியாக செய்வான், பாதகமாக செய்வான், காதல் திருமணமாக செய்வான். அதாவது காதலித்து திருமணம் செய்து கொள்வது அப்படிங்கிறது அது ஒரு முறையற்ற திருமணம், பெரியோர்களால் நிச்சயிக்கப்படாத திருமணம். பாதகாதிபதி ஜன்ம நட்சத்திர சாரம் ஏறி அவன் லக்னம் ஏழாம் பாவ தொடர்பை பெற்று 11ஆம் பாவ அதிபதி தொடர்பை பெற்றான் அப்படின்னா, இப்ப பாருங்க, லக்ன தொடர்பு இருக்கு, ஏழாம் பாவ தொடர்பு இருக்கு, ஒன்பதாம் பாவ தொடர்பு இருக்கு, 11ஆம் பாவ தொடர்பு இருக்கு. ஆனா ஜன்ம நட்சத்திர அதிபதி 11ஆம் பாவ அதிபதியுடன் தான் கூடி நிற்கிறான். லக்னாதிபதி 11க்கு போயிட்டான். இந்த பரிவர்த்தனையினால இந்த மாதிரியான விதி நடக்குது. அப்போ 11ஆம் பாவ அதிபதியாகிய இரண்டாம் திருமண விதிக்கான கிரகமாகிய புதன் சுக்கிரனுடன் கூடினான், ஜன்ம நட்சத்திர அதிபதியுடன் கூடினான். அப்ப இவருக்கு இருதார யோகம், இரண்டாம் திருமண யோகம். அதாவது இந்த பெண்ணுக்கு ஏற்கனவே திருமணமான ஒரு ஆண் இவருக்கு கணவனாக வருவார். இது ஒரு ஆண் ஜாதகம் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த ஜாதகருக்கு பாதகாதிபதியினுடைய தொடர்பு இருப்பதால் காதல் திருமணம், கலப்பு திருமணம், அந்த விதியின் கீழ் 11ஆம் பாவ அதிபதியும் தொடர்பு கொள்ளும் பொழுது அப்ப இவருக்கு இரண்டாவது திருமண விதி இங்கே வேலை செய்கிறது. அப்போ இந்த சுக்கிரனோடு புதனும் செவ்வாயும் பரிவர்த்தனை பாருங்க. இப்ப சுக்கிரனோடு எத்தனை கிரகம் சேருது? செவ்வாய். பரிவர்த்தனையின் மூலமாக செவ்வாய் வருவாரு, மறுபடியும் புதன் வருவார். அப்ப சுக்கிரனுக்கு இரண்டு கிரக சேர்க்கை ஏற்படுகிறது. இந்த இரண்டு கிரக சேர்க்கை ஏற்படுறதுனாலதான் இருதார யோகம் அப்படின்னு சொல்றது. அப்ப இரண்டாவது தாரமாக இரண்டு திருமணம் இவருக்கு நடக்கும், அல்லது இரண்டாவதாக ஒரு திருமணம் செய்து ரத்தாகி போய் இன்னொரு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய பெண்ணை இவர் திருமணம் செய்து கொண்டால் அதுவும் இரண்டாவது திருமணத்தை, அதாவது கன்னி பெண் மனைவியாக வரமாட்டாள். பாதகாதிபதியினுடைய தொடர்பு ஜன்ம நட்சத்திராதிபதிக்கு கிடைத்து 11ஆம் பாவாதிபதி கிடைப்பதால் ஏற்கனவே திருமணம் ஆகி ரத்தாகி போன ஒரு பெண்ணை இந்த ஜாதகர் இரண்டாவதாக திருமணம் செய்து கொள்வார்.
இது ஆண் ஜாதகமாக இருந்தால் அப்படிப்பட்ட பெண்ணை திருமணம் செய்து கொள்வார். இது பெண் ஜாதகமாக இருந்தால் அப்படிப்பட்ட ஆணை இவர் திருமணம் செய்து கொள்வார். இதுதான் இருதார யோகம். இது கிரக பரிவர்த்தனையினால் ஏற்படக்கூடிய யோகங்களாகவும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதுபோல ஜோதிடத்தினுடைய இந்த நுணுக்கங்கள் எப்படியெல்லாம் செயல்படுகிறது என்பதை தொடர்ந்து நீங்கள் என்னோடு இருங்கள். நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.